அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அநியாயம் செய்வது பற்றி ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒரு சந்தர்ப்பங்கள் ஏற்பட போகும் பொழுது, இல்லை ஒருத்தர் வந்து நம்மளை நாடி வர போகும் பொழுது, அவங்களுக்குள்ள பிரச்சனைகளை தீர்த்து வைக்க போகும் பொழுது நியாயம் அநியாயம் என்று நம்ம நியாயம் சொல்லணும், இல்லை அநியாயமா நடக்கணும். ஏதாவது ஒண்ணுதான் நடக்க முடியும், ரெண்டுக்கு நடுவுல ஒண்ணும் கிடையாது. அதுபோல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்மளுக்கு கொடுக்கல் வாங்கல, நம்முடைய உறவு முறைகள்ல, நம்முடைய நண்பர்கள்ட்ட, நம்முடைய வியாபாரங்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா ஒருத்தருக்கு வந்து அநியாயம் பண்றது. அப்ப அநியாயம் பண்ணுவதை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டும் பொழுது, அநியாயம் செய்வதை வந்து எனக்கு நானே நான் தடை செய்து கொண்டேன். அதே போல உங்களுக்கு இடையிலும் வந்து அநியாயம் செய்வதை தடை செய்யப்பட்டதாக ஆக்கியிருக்கிறேன். நீங்கள் யாருக்கும் வந்து என்ன செய்ய வேண்டாம், அநியாயம் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லி காட்டுறான். அல்லாஹ் வந்து நீதமானவன், நியாய தீர்ப்பு நாளின் அதிபதி. இப்ப அப்படிப்பட்ட அல்லாஹ் வந்து தனக்கு தானே அதை வந்து தடுத்து இருக்கிறான், நம்மளுக்கு தடுத்து இருக்கிறான். அதே போல வந்து செய்யக்கூடாதுங்கிறதையும் என்ன வலியுறுத்தலாம். நம்மளை வந்து மிகப்பெரிய பேராபத்துல மறுமையில தள்ளக்கூடிய இந்த அநியாயம் செய்வதிலிருந்து நம்ம வந்து தடுத்து இருப்போம். அல்லாஹ் வந்து நாளைக்கு மறுமையில நமக்கு ஈடேற்றத்தை வழங்குவானாக. அநியாயம் செய்வதிலிருந்து அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவானாக. நியாயத்தின் பக்கம் உறுதியாக இருக்கக்கூடிய மக்களாக நம்மை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.